சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் உள்ள டெலிகாம் அலுவலகத்தில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணா இணைகிறார். கிருஷ்ணா, தீ விபத்துக்கான காரணம் என்ன? தீ முற்றிலுமாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு விட்டதா?
கண்டிப்பாக சற்று நேரத்திற்கு முன்பாக சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் இருக்கும் ரயில்வே கட்டிடத்தில் இந்த தீ விபத்து என்பது திடீரென ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரயில்வே கட்டிடத்தில் உள்ள இரண்டாவது தளத்தில் தான் இந்த தீ விபத்து கீழிருந்து மேலாக பரவி இருக்கிறது. இந்த அலுவலகம் என்பது டெலிகாம், அதாவது தொலைத்தொடர்பு தொடர்பான அலுவலகம் என தெரிய வந்துள்ளது. அது தொடர்பான வயர்கள் முற்றிலுமாக எரிந்த காரணத்தினால் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் டெலிகம்யூனிகேஷன் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்த தொலைத்தொடர்பு தொடர்பான அனைத்து செயல்பாடுகளும் பாதிக்கப்பட்டிருப்பதாக ரயில்வே துறை தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டிக்கெட்டிங், அதே நேரத்தில் சிசிடிவி உள்ளிட்டவை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தொடர்ந்து சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டு தீயணைப்பு வாகனங்களில் சம்பவ இடத்திற்கு வந்து தீயணைப்பு வீரர்கள் அதை முழுமையாக அணைத்திருக்கிறார்கள். முற்றிலுமாக அந்த அலுவலகம் என்பதும் தீயணைப்புக்கு இரையாயிருக்கின்றன. அதே நேரத்தில் அந்த தொலைத்தொடர்பு வயர்களும் எரிந்து நாசமாயிருக்கின்றன. தற்போது எழும்பூர் ரயில் நிலையத்தில் அந்த தொலைத்தொடர்பை மீட்டெடுக்கும் பணிகளில் ரயில்வே அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். முதற்கட்டமாக டிக்கெட்டிங் உள்ளிட்ட விவகாரத்தை சரி செய்து ரயில்கள் செயல்பாட்டில் எந்தவித பாதிப்பு ஏற்படாத வண்ணம் நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனால் மற்ற நடவடிக்கைகளை மீட்டெடுப்பதற்கு சிறிது நேரமாகும் எனவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.